வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவது சவுதி அரேபியாவின் மனிதாபிமானம் தொடர்பாக ஒரு செய்தி ஒன்றை பார்ப்போம். சவுதி அரேபியாவின் மனிதாபிமானம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு கிடைக்க இருக்கும் கண் பார்வை. ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை செய்தல், அவர்களுக்கான மருத்துவ சேவை வழங்குதல், மருத்துவம், மூக்கு கண்ணாடி வழங்குதல், அவர்களுக்கான சுகாதார விழிப்புணர்வு வழங்குதல் ஆகியவை அடங்குகின்றது. இதுபோன்று பல்வேறு வறிய நாடுகளுக்கு இதுபோன்ற உதவிகளை மன்னர் சல்மான் உதவி திட்டங்களின் அடிப்படையில் தொடர்ந்தேர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இலங்கையின் கல்முனை பகுதிகளில் இதற்கான திட்டங்கள் இன்றைய தினம் ஆரம்பிக்க ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. மன்னர் சல்மான் நிவாரணம் மனிதாபிமான உதவிகளுக்கான மையமானது தான் மேற்கொள்ளும் பணிகளில் உயர்ந்த மனிதாபிமான இலக்கை அடிப்படையாக கொண்டு கொள்கைகளை நம்பியிருக்கின்றது. உலகில் எந்த பகுதியில் இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி மற்றும் நிவாரணம் போன்றவைகளை வழங்குவதை துல்லியமான கண்காணிப்பு மற்றும் பொறிமுறை மேற்பட்ட விரிவான போக்குவரத்து துறைகள் மூலம் மேற்கொள்கின்றார்கள். மன்னர் சல்மான் நிவாரணம் மனித உதவிகளுக்கான மையமானது பல அடித்தளங்களை அடிப்படையாக கொண்டு இந்த துறையில் உலகளாவிய முன்மாதிரியாக இருக்க முயல்கின்றது. உலகெங்கிலும் தேவைப்படுபவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சவுதி அரேபியா ராச்சியத்தின் அணுகுமுறை தொடர்கின்றது. ஆகவே மையத்தின் தொழிலாளர்கள், தன்னார்வர்கள் தொழில்முறை செயல்திறன் உதவி தகுதியான பயனாளிகளை சென்றடையும் வரை மற்ற நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்கின்றார்கள். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் மக்கள், பாதிக்கப்பட்ட சமூகங்களின் துன்பங்களை துடைக்க இரு புனிதத்தங்களின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் அப்துல் அசீஸ் அவர்களும் பட்டத்து இளவரசர் பிரதான மந்திரியுமான இளவரசர் முகமது பின் சல்மான் அல் சவுத் அவர்கள் தலைமையில் சவுதி அரேபிய அரசு மேற்கொள்ளும் முயற்சிகளின் அடிப்படையில் மன்னர் சல்மான் நிவாரண மனித உதவிகளுக்கான மையம் கல்முனை பகுதி, அதாவது காத்தான்குடி பகுதியில் கண் பார்வையோடு தொடர்புடைய நோய்களுக்காக சிகிச்சை அளித்திருக்கிறார். இதை தூதுவர் அவர்கள் அவருடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளார். சவுதி அரேபியாவில் பதினெட்டு வயது சிறுமியை நச்ரான் பகுதியில் தனது குழந்தைகள் முன்னிலையில் சகோதரியை சுட்டுக் கொன்ற குற்றத்தின் அடிப்படையில் ஒருவர் கைதாகி இருக்கின்றார். சவுதி அரேபியாவின் நச்ரான் பகுதியில் அமைதியற்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக பதினெட்டு வயதான நபர் ஒருவர் கொடூர குற்றத்தினாலேயில் குற்றம் சாட்டப்பட்டவர் அவரது சொந்த சொந்த சகோதரியை அவர் குழந்தைகள் சாட்சியம் வழங்கியிருக்கின்றார். இவர் சுட்டுக் கொன்றதை. இந்த சோகமான நிகழ்வு ஒரு உள்நாட்டு அமைப்பில் வெளியிடப்பட்டது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் துக்கம் மற்றும் அவ நம்பிக்கையின் சோகத்தில் ஆழ்ந்திருக்கின்றனர். முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் அந்த இளைஞன் தனது சகோதரியை வீட்டு எல்லைக்குள் அவளுடைய குழந்தைகள் முன்னிலையில் இந்த செயலை செய்ததாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இந்த பயங்கரமான செயலின் பின்னணியில் உள்நோக்கம் தெளிவாக இல்லை. இதனால் அதிகாரிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் குற்றத்தினை புரிந்து கொள்ள முடியாத தன்மையுடன் விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கின்றனர். இந்த சம்பவம் நச்ரான் பகுதியில் ஒரு சோகமான நிகழ்வையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
குறிப்பாக விசாரணை முன்னேறி வரும் நிலையில் இந்த சோகமான சம்பவத்தின் பின்னணியில் உண்மையை வெளிக்கொணரவும் நீதி வழங்கப்படுவதை உறுதி செய்யவும் அதிகாரிகள் அயராது உழைத்து வருவதாக அறிய முடிகின்றது. என்ன நோக்கத்துக்காக இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற என்ற விடயங்களை போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. வேலை ஒன்றும் செட்டாகவில்லை என்றும் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லும்படி கேட்டிருக்கின்றார். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி மூன்று எண்பத்தி ஒன்று. எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு நண்பர் ஒருவர் பதில் விட்டிருக்கின்றார், கெஸ்ட் வந்திருப்பதாகவும். தற்சமயம் கெஸ்ட் ஒன்று வந்திருக்கின்றார்கள், மக்காவிற்கு ஏதும் பெர்மிட் தேவையா என்று கேட்டிருக்கின்றார். கண்டிப்பாக இப்போது பெர்மிட் தேவை. மெக்காவுக்கு அனுமதிகள் இல்லை. முகுமில் பெர்மிட் எடுக்கலாம், அதையும் மறந்துவிட வேண்டாம். Permit confirm. எனக்கு ஜித்தாவில் இருக்கின்றேன், எனக்கு டிரைவர் வேலை ஒன்று வேண்டும், முடிந்தால் உதவி செய்யுங்கள். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து நாற்பத்தி எட்டு அறுபத்தி நான்கு தொண்ணூற்றி மூன்று ஐம்பத்தி ஐந்து. பல நண்பர்கள் தாயகம் செல்லும் நேரங்களில் எம் எம் தண்ணீரை நீங்கள் விமான நிலையங்களில் வாங்கலாம் என்று நினைத்து செல்கின்றீர்கள். கண்டிப்பாக எம் எம் தண்ணீர் விமான நிலையங்களில் இருக்கின்றது. ஆனால் எம் எம் தண்ணீரின் விலையானது அங்கு அதிகம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஆகவே நீங்கள் எம் எம் தண்ணீர் வாங்க வேண்டுமாக இருந்தால் ஏனைய இடங்களில் வாங்கிவிட்டு வாருங்கள். ஏனென்றால் இங்கே விமான நிலையங்களில் அதிக விலையில் வாங்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. கிடைக்கும் விலைகள் அதிகம். நீங்கள் வெளியில் வாங்கினால் நல்லா. முடிவுகள் உங்கள் கையில். இந்தியா துபாய் இடையே தனது விமான சேவையை தொடங்கியிருக்கும் ஏர் இந்தியா. இந்திய பட்ஜெட் கேரியரான ஏர் இந்திய விமான நிறுவனம் டில்லி துபாய் வழித்தடத்தில் தனது புதிய ஏர்பஸ் விமான சேவையை தொடங்கியிருப்பதாக அறிவித்துள்ளனர். இந்த சேவை கடந்த மே மாதம் முதலாம் தேதி தொடங்கப்பட்டதாக விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கை சொல்லுகின்றனர். இந்த புதிய விமான சேவையின் அறிமுகமானது டெல்லி துபாய் விமான நிலையங்களில் ஒரு சில கொண்டாட்டங்களுடன் தொடங்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் டாடா குழுமத்தில் கைமாறிய ஏர் இந்திய விமான நிறுவனம் தற்பொழுது ஐந்து இந்திய நகரங்களிலிருந்து துபாய்க்கு வாரத்தில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு விமானங்கள் இயங்குகின்றது. அதில் முப்பத்தி ரெண்டு விமானங்கள் டெல்லியிலிருந்து இயக்கப்படுகின்றது. ஒரு விமானம் பற்றிய செய்தி ஒன்றையும் பார்த்திருந்தோம். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த சவுதியின் அடுத்த கட்ட இலக்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் திறக்கப்படும் மூன்று லட்சத்தி இருபதனாயிரம் புதிய கோட்டல் அறைகள். சவுதி அரேபியா அதன் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பல்வேறு முயற்சியை சமீப காலமாக மேற்கொண்டு வருகின்றனர். அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக நாட்டில் ஹோட்டல்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உள்ளனர். ஹஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழிபாட்டர்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட விதிகளை வெளியிட்டுள்ள சவுதி அரேபியா.
சவுதி அரேபியா ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஹஜ் செய்வதற்கு புதுப்பிக்கப்பட்ட நிபந்தனைகளை அறிவித்துள்ளனர். இதில் புனித பயணம் மேற்கொள்வோரின் ஆரோக்கியம், பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் பல புதிய தேவைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. சமீபத்தில் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் சுகாதார அமைச்சகத்துடன் இணைந்து அனைத்து வழிபாட்டாளர்களும் நூசுக் தளம் மூலம் ஹஜ் அனுமதிகளை பெற வேண்டாம் என்று இது அதிகாரப்பூர்வ சட்டப்பூர்வ புனித பயணத்துக்கு முக்கியமானது என்றும் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது தடுப்பூசி நிலையை சரிபார்க்க செஹாட்டி ஆப்ஸின் மூலம் பதிவு செய்வது கட்டாயம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹஜ் பயணத்துக்கு முக்கிய நிபந்தனைகள் தேவையான தடுப்பூசிகள் உறுதிப்படுத்த செஹாட்டி அப்ளிகேஷனில் கட்டாயம் பதிவு செய்திருக்க வேண்டாம். சவுதி அரேபியாவில் வசிப்பவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் வைரஸ் தடுப்பூசி, காய்ச்சல் தடுப்பூசி மற்றும் மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி பெற்றிருக்க வேண்டாம். வெளிநாடுகளிலிருந்து வரும் நபர்கள் தடுப்பூசி அவர்கள் வருவதற்கு முன் குறைந்தது பத்து நாட்களுக்கு முதல் ஐந்து ஆண்டுகள் பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் அவர்களின் சொந்த நாட்டிலிருந்து சான்றிதழ் மூலம் சரிபார்க்கப்பட்டிருக்க வேண்டாம். அனைத்து வழிபாட்டர்களுக்கும் பொதுவான நிபந்தனைகளும் இருக்கின்றன. ஆகவே துல்ஹிஜ்ஜா ஜூன் ஏழாம் திகதி இறுதிக்குள் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட்டையும் வைத்திருக்க வேண்டாம். குறைந்தபட்சம் பன்னிரண்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டாம். வைரஸ் பருவகால காய்ச்சல், மூளைக்காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பூசியை பெற்றிருப்பது மிக அவசியம். வழிபாட்டர்கள் தொற்று நோய் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் சுகாதார சான்றிதழும் வைத்திருக்க வேண்டாம். கட்சி நடைமுறைகள் சுமூகமாக நடத்துவதற்கு வழிபாட்டாளர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் பங்கேற்பாளர்கள் அனைவரும் பாதுகாப்பான நிறைவான அனுபவத்தை உறுதி செய்வதை இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டிருப்பதாக அந்த அறிக்கை அமைந்து செல்கிறது. நேற்றைய கேள்வி விடைகளை பார்த்தால், வணக்கம் அண்ணா, உங்களுடைய நிலைமைகள் இப்போது சரியாகிவிட்டதா? கொஞ்சம் ஐம்பது வீதம் ஓகே என்று சொல்லலாம். உண்மையில் சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்களுக்கு போனஸ் கொடுக்க மாட்டார்கள். எங்கள் பேச்சுக்களுக்கு இங்கே இடமே இல்லை. சம்பளம் தருவது பெரிய பாடு. இதை பற்றி நாங்கள் அவர்களிடம் பேசுவதை விட மௌனமாக இருப்பது சிறந்தது. ஏனென்றால் சில இடங்களில் சம்பளம் தருவது கூட மிக மிக தாமதம். இதில் போலீஸ் சென்றால் கதைக்கு இடமே இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக இதுதான் உண்மை நிலவரமும் கூட. உண்மையில் பல நண்பர்கள் வணக்கம், நலம் விசாரித்த வண்ணமே இருக்கின்றீர்கள். அனைவருக்கும் எமது நன்றிகளும் பிரார்த்தனைகளும். நீங்களும் நலமுடனும் நலமுடனும் வேலை செய்ய வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தனைகளை மேற்கொள்கின்றோம். பல்வேறு உறவுகள் இரவு வணக்கம், இதமான இரவு வணக்கம் என்று பல்வேறு நண்பர்கள் கமெண்ட் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அனைவருக்கும் எமது இதயம் கனிந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கமல் பாசா என்பவர் கமெண்ட் செய்திருக்கின்றார், என்னுடைய நண்பர் ஒருவர் போலீஸ் மூலம் இந்தியா போனார், மறுபடியும் இப்போ சவுதி அரேபியா வரலாமா, ப்ளீஸ் ரிப்ளை என்று கேட்கின்றார். கண்டிப்பாக போலீஸ் மூலம் இந்தியா போனதாக, தாயகம் சென்றதாக சொல்லியிருக்கின்றீர்கள். என்னவென்றால் போலீஸில் ஏதாவது பிரச்சனைகள் சந்தித்து தண்டனை பெற்று தாயகம் சென்றாரா? ஏதாவது போலீஸ் பிரச்சனைகள் கேஸ் இருப்பவர்கள் மறுபடி இங்கே வருவது பிரச்சனையே. ஆகவே உங்களுடைய போலீஸ் முழுமையாக அனைத்து பிரச்சனைகளும் முடிவடைந்து நீங்கள் தாயகம் சென்றால் மறுபடியும் வரலாம். உங்களுடைய போலீஸ் பிரச்சனை போலீஸ் மூலம் என்று சொல்லி இருக்கின்றீர்கள். ஆகவே ஏதாவது என்ன பிரச்சனை அடிப்படையில் அவர் போலீஸ் சென்றார், அங்கு தண்டனைகள் கிடைக்கப்பெற்று அதன் மூலம் மீண்டும் தாயகம் பெறக்கூடாது என்று அவர்கள் சொல்லியிருந்தார்களா? அது போன்ற விவரங்களை கொமெண்டில் தாருங்கள். கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகம் என்றால் மீண்டும் சவுதி அரேபியா பக்கம் வர முடியாது. தற்சமயம் ஜிசிசி நாடுகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஃபிங்கர் பிரிண்ட் என்ற சிஸ்டத்தை கொண்டு வர இருக்கின்றார்கள். ஜிசிசி நாடுகள் அனைத்தும் ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டத்தை கொண்டு வந்து ஒருங்கிணைத்தால் ஒரு நாட்டில் தப்பு செய்துவிட்டு அனைத்து மற்ற ஜிசிசி நாடுகளுக்கு நீங்கள் பயணம் செய்ய முடியாதபடி ஒரு திட்டத்தை கொண்டு வர இருக்கின்றார்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். வணக்கம் அண்ணா, நான் சவுதி அரேபியாவில் டிரைவராக இருக்கின்றேன் அண்ணா. எனக்கு எக்ஸிட் அடித்து பார்த்துட்டு கபாலா மாற்ற முடியுமா? எக்ஸிட் அடிச்சிட்டு கபாலா மாற்ற முடியுமா? ப்ளீஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அண்ணா. நான் ஜித்தாவில் இருக்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸிட் அடித்தால் கண்டிப்பாக ஊருக்கு போவதற்காகத்தான் நீங்கள் எக்ஸிட் அடிக்கின்றீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஊருக்கு போவதற்குரிய வழிகளை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் கபாலா மாற்ற வேண்டுமாக இருந்தால் உங்களுக்கு புதிய முதலாளி ஓகே என்றால் கபாலா மாற்ற முடியும். நான் சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ஒரே வீட்டில் பத்து வருடமாக வேலை செய்கின்றேன். ஒரு தரம் ஒரு தரம் போனஸ் தந்தார்கள், இப்போது இல்லை. ஆனால் வந்து இரண்டு வருடங்களின் பிறகுதான் ஒரு வருடத்துக்கு மூவாயிரம் வாங்கி தந்தார்கள். இலங்கை ஏஜென்சிக்காரர்கள் அப்படி சொல்லித்தான் வாங்கினார்கள். இந்த வருடம் தரவில்லை என்று பதில் தந்திருக்கின்றார். கண்டிப்பாக உங்களுடைய முதலாளிகள் நல்லவர்களாக இருந்தால் கண்டிப்பாக போனஸ்கள் போனஸுக்கு உரித்துடையவர்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு தொழிலாளியும் போனஸுக்கு உரித்துடையவர்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு நிகழ்வுகள் வரும்போது அவர்களுக்கு போனஸ் கொடுக்கப்பட வேண்டும் என்பது நிபந்தனை. ஆனால் இங்கிருக்கும் அரபிக்காரர்கள் அதை யாரும் பின்பற்றுவதே இல்லை. சம்பளமே சரியான திகதியில் கொடுக்கப்படுவதில்லை. இதற்கு நீங்கள் போனஸ் கேட்டால் என்ன நடக்கும்? குரூப் அடித்தால் ஸ்ரீலங்கா வந்து ரிட்டர்ன் சவுதி அரேபியா போகலாமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக குரூப் அடித்தால் உங்களுடைய வழக்கு அங்கு நிலுவையில் இருக்கின்றது. ஆனால் எக்ஸிட் ரீஎன்ட்ரி சென்றவர்கள், விடுமுறைக்கு தாயகம் சென்றவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய இகாமா முடிவடைந்தால் மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு புதிய விசாவில் வரலாம். ஆனால் குரூப் அடித்தவர்கள் அங்கு வழக்கு இருக்கின்றது, வழக்குகள் முடிவடைய வேண்டும். வழக்குகள் முடிவடைந்தால் நீங்கள் வரலாம். ஆனால் உங்களுக்கு அந்த வழக்கை வெட்ட முடியுமாக இருந்தால் நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வரலாம். ஆகவே தொடர்பான விளக்கங்களை கொஞ்சம் நான் சேகரித்துவிட்டு தருகின்றேன். ரமேஷ் என்பவர் கொமெண்ட் செய்திருக்கின்றார். கண்டிப்பாக அவருடைய எழுத்தை நான் மறுபடி மறுபடி வாசித்து பார்த்தேன், எனக்கு புரியவில்லை, மன்னிக்கவும். ரியாத் எக்ஸிட்டில் இருக்கின்றேன் என்று பதிவிட்டிருக்கின்றார். மறுபடி ஒருக்க அனுப்பி வையுங்கள் புரியும்படி, மன்னிக்கவும். குரு பற்றி கேட்டதற்கு சரியான விளக்கம் அளித்தமைக்கு நன்றி என நான் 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 வீட்டை விட்டு வெளியில் செல்லவில்லை, வெளியில் வேலை செய்து மாதம் மாதம் பணம் கொடுத்து வந்தேன். கடைசியாக இரண்டு வருடத்துக்கான உரிய பணத்தை பெற்றுக்கொண்டு குரூப் அடித்து விட்டார் முதலாளி.
கண்டிப்பாக ஒரு பெரிய சிக்கலில் நீங்கள் மாட்டிவிட்டீர்கள் மாட்டிவிட்டார் என்றே சொல்ல வேண்டும் உங்களுடைய முதலாளி. வணக்கம் அண்ணா, ஒரு கம்பெனி வந்து இரண்டு வருடம் மூன்று மாதம் கடந்து விட்டது, வேறு கம்பெனிக்கு மாற முடியுமா? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக நீங்கள் வேறு கம்பெனிகளுக்கு மாறலாம். மற்ற கம்பெனியுடைய அனுமதிகளும் இந்த கம்பெனியுடைய அனுமதிகளும் இருந்தால் நீங்கள் மற்ற கம்பெனிக்கு மாறலாம். இதே நேரத்தில் குறிப்பிட்ட மாதம் உங்களுக்கு சம்பளம் இந்த கம்பெனியினால் கொடுக்கப்படவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மற்ற கம்பெனிக்கு மாறிக்கொள்ளலாம். கம்ப இப்படி மாறுவதற்குரிய பல்வேறு நிபந்தனைகள் இருக்கின்றது, அதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஸ்ரீலங்கன் விமானத்தில் எம் எம் தண்ணீர் எடுத்து செல்ல முடியுமா? கண்டிப்பாக எடுத்து செல்லலாம். நன்றி எமது தாயகவாழ் உறவுகளே.